நீ இல்ல கத்ரியா சத்தமும் இல்லை ஒண்ணும் இல்லை எதையும் இல்லையா எதையும் இல்லையா எதையும் இல்லை சத்தமே லேசா போ ஏசே நான் இந்த வாசி கோப்பு கேட்டே நான் தே நடந்து போறேனே மாசம் 30 தான் தொடர்ந்து ஆడ இருக்குனே என்னால பாடவும் இல்லை பேசவும் மனமுலனே நீ என்ன பண்ற பாலி சொன்னேன் வேற என்ன சொல்லயா

கொடி கம்பி கட்டி புடிஞ்சுகாயா பக்கல வெங்கையந்து போறேன் போதல போறேன் கரண்ட் கம்பி போறோம்லாம போய் ஸ்டேஷன் அங்க போய்து துணி காயப்ற கொடி கம்பில ஓன போடுறாங்கல அதுல போய் கொக்கேடு அவன் போட்ட போதைக்கு அதான் கம்பி மேல தெரிஞ்சி அப்புறம் என்ன கர்ண மசல்லயா வரம் அட நூனியா நாட்ல எந்த வழிக்கினாலும் போங்கயா நம்ம ஊர்ல அந்த பிரச்சனை வராது இல்ல இன்னைக்கு ஜெனரேட்டர் ஓடிட்டு இருக்கல முன்னமே ஆறு மேல மெய்சேடியாங்கனே சட்டி சட்டி மேல ஆடியதுனால எந்த ஒரு குறமே சொல்ல முடியாது அது ஊர்ல எத்தனையோ வேலை இருக்கியா நம்ம தமிழ்நாட்டுல இல்லாத வேலையா இல்லையா அவங்களை வேலை இருக்கியா ஆனா மரியாதை இல்லாத வேலைன்னா ஒரு வேலை தையா மரியாதை இல்லாத அந்த வேலைக்கு மட்டும் யாரும் போக கூடாதியா என்னப்பா அப்படி எனக்கு இந்த ஊர்ல பூசு தர்றாங்கல்ல வாரக்குழு மாசத்துக்குள்ள பணம் குடுத்துட்டு ஆமா அந்த வேலைக்கு வந்து போகவே கூடாது அசூல் பண்றதுக்கா ஆமா அந்த வேலைக்கு அவ்வளோ என்ன பாதுல கூட மரியாதை இல்லாத வேலை அது ஒண்ணுதாய்யா என்ன புரியாதுன்னா இங்க ஆண்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க எங்க ஆண்கள்கிட்ட கேட்டு போறாங்களே அண்ணே உங்களை இங்க சார் கூட வந்திருக்காங்க வாரியா அவன்கிட்ட கேட்டு பாருறேன் அண்ணே உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வாரக்குழு மாசக்குள்ள பணம் குடுக்குறாங்கள

நீங்க உடனே கொடுங்க நாங்க மாசம் மொத்த கட்டி கிழிச்சு அடைப்புடோம்னு தேடி அவசரமா கட்டிறோம். ஆமா சொல்லு ரொம்ப பெருமை செல்வாங்கயா. இத நம்பிக்கிட்டு நம்மால புதுக்கோட்டை புடி எடுத்துக்கிட்டு புட்டு புடன்னு வந்து ஊருக்குள்ள வந்து இறங்குறோம். இறங்கினா நம்மளுக்கு மரியாதை பக்கமே. அரியாய் சார் வந்துட்டாரு சார் சேர் எடுத்துவாங்கடி. சார் டேபிள் கொண்டாங்கடி. சார் டீ வச்சு அதுவும் ஆலிஸ் போட்டு கலக்கி கொண்டு நே. விருந்து நன்மையா நடக்கும்யா லோனு தர்ற ஆபீஸ் ஆமா இதெல்லாம் எப்ப பணம் வாங்குறதுக்கு முன்னாடி முன்னாடி என்னை பார்த்தா மவராசு அம்பது நேரம் பணம் கையில குடுத்தா வச்சுக்கே மவராசே நாலு மாசம் அருமையா கட்டுவாங்கய்யா சாரு சார் இந்த பணம் கொடுப்பாங்கய்யா அஞ்சாவது மாசம் நம்மள குடுதறது வந்து ஊருக்குல வந்து இறங்குவாப்புல இறங்குனா ஊர்ல ஒரு புள்ள இருக்காது